ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரி. மண்ணின் மணத்தோடு இந்த மண்ணின் மகிமையை முன்வைத்து பேச வந்த மக்கள் பிரதிநிதி பாரதிராஜாவின் பதினாறு வயதினிலே பட வரவுக்கு பிறகு திரை உலகத்தில் கிராமிய கதைகளுக்கு கிராக்கி ஏற்பட்டது. அதன் விளைவாக திரைக்களத்தில் கிராமத்தின் புழுதி பறந்தது. ஆனால் பலரது படங்களில் தலைப்புகளில் மட்டும் கிராமிய மணம் வீசியது. பேச்சு வழக்கத்தில், பாட்டில் பட்டிக்காட்டுத்தனம் தெரிந்தது. வெற்றிலையை குழப்பியபடி இடுப்பில் கண்டாங்கிச் சேலையும் காதுகளில் பாம்படமுமாய் வந்து சொலவடை சொல்லும் கிழவிகளை மட்டும்தான் பார்க்க முடிந்ததே தவிர நிஜமான கிராமத்தை மண்ணோடு மண்ணாக மக்கிப் போகும் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பரிதாபத்துக்குரிய ஜீவன்களை பாரதிராஜா அளவுக்கு யாருக்குமே காட்ட தெரியவில்லை. அதனாலேயே பல படங்கள் பலமாக அடி வாங்கியது. இதில் ஓரளவுக்கு யதார்த்தத்துடன் கதை பின்னப்பட்டு வெளிவந்த சில படங்கள் வெற்றிக்கனியை பறிக்க தவறவில்லை. அந்த அடிப்படையில் முழுக்க முழுக்க கிராமிய பின்னணியில் உருவாகி திருப்பூர் மணியின் தயாரிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த படம்தான் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி. நமது நாடு விடுதலை வாங்குவதற்கு முன்பு உள்ள ஒரு காலகட்டத்தில் சேலம் மாவட்டத்தில் உள்ள ஒரு மலை அடிவாரத்து கிராமம் ஒன்றில் நடந்த உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் இதன் கதை உருவாக்கப்பட்டு இருந்தது. உண்மை சம்பவம் என்பதால் கதை சம்பவங்கள் ரொம்பவும் இயல்பாகவும் உணர்வுபூர்வமாகவும் அமைந்தது. ஆகவே ரசிகர்களின் ஆதரவு பெருகி வசூல் மழை கொட்டி படம் அபாரமான வெற்றியை பெற்றது. நாயகன் சிவகுமாரின் அப்பாவித்தனம் கலந்த வெகுளியான நடிப்பும், நாயகி தீபாவின் அழகும் இளமை கவர்ச்சியும் இந்த படத்துக்காக சிறப்பு கவனமெடுத்து ilayaraja போட்டுக் கொடுத்த கிராமிய மணம் வீசும் இசை மெட்டுக்களும், அன்னக்கிளி வெற்றிப் படத்தை வெள்ளித்திரைக்கு தந்த தேவராஜ் மோகனின் தெளிவான திரைக்கதையும், கைதேர்ந்த இயக்கமும் படத்தை தூக்கி நிறுத்திய தூண்கள் ஆகும். நாடு சுதந்திரமடைவதற்கு முன்பிருந்த வெள்ளையரின் ஆட்சி காலம். அது ஒரு மலையடிவாரத்து கிராமம். வண்டிச்சோலை என்பது அதன் பெயர். படிப்பறிவோ நாகரிக வளர்ச்சியோ இல்லாத மனிதர்கள் ஆட்டு மந்தைகளாய் வாழும் ஊர் அது. அங்கே பெண்கள் ரவிக்கை, உள்ளாடை, பிரா அணிவதையே பெரும் குற்றமாக கருதும் ஆதிவாசிகளின் வசிப்பிடம் அது. இப்படியொரு வறட்டு கொள்கையோடு வாழும் முரட்டு மனிதர்கள் மத்தியில் கதை நாயகன் செம்பட்டையும் வாழ்ந்தான். அந்த மலை அடிவாரத்து கிராமத்தை விட்டு கிளம்பி பட்டணம் போய் கிராமத்து மக்களுக்கு தேவையான சாமான்களை வாங்கி வந்து தருவதுதான் செம்பட்டையனின் தொழில். அந்த செம்பட்டைக்கு ஒரு அழகு தேவதை மனைவியாக வந்தாள். அந்த அழகு சிலையின் பெயர் நந்தினி. நவ நாகரீக மங்கை. அடிப்படை நாகரிகமே தெரியாமல் ஆதிவாசிகளாக வாழும் வண்டிச்சோலை கிராமத்து மக்களின் நடை, உடை, பாவனை, வாழ்க்கை முறை எல்லாமே அந்த நாகரிக மங்கைக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அசட்டு மனிதனாக இருக்கும் செம்பட்டைக்கு தங்கச் சிலையாய் ஜொலிக்கும்படி பொண்டாட்டி அமைந்திருப்பது அங்கிருக்கும் ஆண் பெண் அத்தனை பேரையுமே பொறாமை தீயில் பொசுக்கியது. என்னதான் செம்பட்டையின் மனைவி அழகு தேவதையாகவே இருந்தாலும் அவளது ஆணவ போக்கும் பகட்டுத்தனமும் கிராமத்து மக்களின் பகையை சம்பாதித்தது. நாகரீகமாய் விதவிதமாய் ரோசாப்பூ ரவிக்கை அணிவதை, உள்பாவாடை பிரா அணிவதை அந்த ஊர் மக்கள் வெறுப்புடன் நெருப்பு பார்வை பார்த்தனர். செம்பட்டையனின் பொண்டாட்டியின் ஆடம்பர கோலத்தை பார்த்து தங்கள் வீட்டு பெண்களும் கெட்டுப்போகக் கூடுமென அஞ்சினர். இதையெல்லாம் எடுத்துச் சொல்லி ஊருடன் ஒத்துப்போகும்படி சொன்னபோதெல்லாம் கணவன் மனைவி நடுவே விரிசல் விழுந்ததுதான் மிச்சம்.
நந்தினிக்கு எப்போதுமே தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில், கவர்ச்சியாக உடையணிவதில் ஆர்வம் அதிகம். அவளுக்கு எதிலுமே ஒரு நளினம், மென்மை தன்மை இருக்க வேண்டும். அது செம்பட்டையனிடம் இல்லாமல் இருந்தது. அவளுக்கு பெரும் குறையாகவே இருந்தது. தனக்கு பொருத்தமான ஜோடி அமையாத வேதனையும் அவளை வாட்டி எடுத்தது. ஆகவே பொருத்தமான ஜோடியை தேடி மனது அலைந்தது. அந்த மலைப்பகுதிக்கு வந்த வன அதிகாரி அவளை வசீகரம் செய்தான். நந்தினி வன அதிகாரியின் வலையில் விழுந்தாள். செம்பட்டையனின் மனைவி சோரம் போனது அம்பலத்துக்கு வந்தபோது அவமானம் தாங்காமல் அந்த அப்பாவி உயிரை மாய்த்து கொள்கின்றான். கிராமிய பின்னணியில் தாம்பத்திய தர்மத்தை போதனை செய்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரியின் கதை இதுதான். அன்னக்கிளி என்கின்ற வெற்றி காவியத்தை படைத்தவர்கள் என்கின்ற அளவில் தேவராஜ் மோகன் மேல் ரசிகர்கள் நல்ல மரியாதை வைத்தார்கள். அவர்கள்தான் ரோசாப்பூ ரவிக்கைக்காரியின் இயக்குனர் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார்கள் என்றதுமே ஆரம்பத்திலிருந்தே படக்குழு எதிர்பார்ப்பு வளையம் விரிய ஆரம்பித்தது. அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக படத்தை வெற்றிகரமாக இயக்கியிருந்தார்கள். ஒரு நிஜ சம்பவத்தை மையப்புள்ளியாக எடுத்துக்கொண்டு அதை திரைப்படத்துக்கு தேவையான சுவாரஸ்யம் குறையாமல் தெளிவான திரைக்கதையை பின்னி கிராமிய பின்புலத்தில் மண்ணின் மணத்துடன் நேர்த்தியாக இயக்கியிருந்தார் இயக்குனர் தேவராஜ். மோகனின் திறமையை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். என்னதான் அடர்த்தியான கதையாக இருந்தாலும், கதை சம்பவங்கள் சுவாரஸ்யமாக அமைந்தாலும் அதற்குரிய சிறப்பான நடிப்பை வழங்க தவறிவிட்டால் அது ஒரு பெரும் குறையாகி ரசிகர்களை கதையோடு ஒன்றச் செய்து விடாமல் ஆக்கிவிடும் அபாயமும் இருந்தது. இந்த படத்தை பொறுத்தவரை அந்த குறை நிகழாதபடி கதாபாத்திரங்களுக்கு ஏற்ற நட்சத்திரங்களையே நடிக்க வைத்திருந்தனர். அதற்கு மிகச்சரியான உதாரண உதாரணம் நாயகன் சிவகுமார். அப்பாவித்தனமும் அசட்டுத்தனமும் கலந்த செம்பட்டையான் கதாபாத்திரத்திற்கு அளவெடுத்தது போல கச்சிதமாய் பொருந்தி போனார் சிவகுமார்.
செம்பட்டையனுக்கான கெட்டப்பும் காஸ்டியூமும் அசல் கிராமவாசியாகவே சிவகுமாரை அடையாளம் காட்டியது. அந்த கதாபாத்திரத்தின் தன்மையை உணர்ந்து உணர்ச்சிகரமாகவும் அதே வேளையில் இயல்புத் தன்மை மாறாமலும் யதார்த்தத்தின் எல்லைக்கோட்டை தாண்டாமலும் நடித்திருந்தார் சிவகுமார். இந்த கதைக்கு சரியான பாத்திர தேர்வுக்கான இன்னொரு உதாரணமாக இருப்பவர் நாயகி தீபா. இவரிடம் இருந்த இளமைத் துள்ளலும் வசீகரமான அழகும் கரை புரளும் கவர்ச்சியும் சிறந்த ஊட்டச்சத்தாக இருந்து படத்தின் வெற்றிக்கு உதவியது. கவர்ச்சியை மட்டுமே ஆயுதமாக்கிக் கொள்ளாமல் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது திறம்பட நடிக்கவும் செய்தார் தீபா. வன அதிகாரியாக வந்து தீபாவை வசீகரம் செய்யும் சிவச்சந்திரனின் நடிப்பையும் குறை சொல்ல முடியாது. தனது கதாபாத்திரத்தின் தன்மையை உணர்ந்து நடித்திருந்தார். மற்ற நட்சத்திரங்களும் பலம் சேர்க்கும் விதமாகவே நடித்திருந்தார்கள். படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணியாக இளையராஜாவின் இசையை சொல்லலாம். ஒவ்வொரு பாடலுக்கும் உணர்வுபூர்வமான இசைமெட்டுகளை போட்டு கொடுத்து கிராமிய நயமான பாடல்களை உருவாக்கி சூப்பர் ஹிட்டாக்கி இருந்தார். வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ உச்சி வகுந்தெடுத்து பிச்சு பூ வெச்ச கிளி மாமன் ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான் போன்ற வெற்றிகரமான பாடல்கள் இதில் இடம் பிடித்தன. சிவகுமாரின் திரை பயணத்தில் அவருக்கு புகழ் சேர்த்த படங்களின் பட்டியலை போட்டால் அதில் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி முதல் வரிசையில் நிற்கும். சில கதாபாத்திரங்களில் சிவகுமார் வாழ்ந்திருக்கிறார் என்று நாம் நம்புவோமே ஆனால் அந்த நம்பிக்கைக்கு கை கொடுக்கும் கதாபாத்திரமாக இதில் இடம்பெற்ற செம்பட்டை தான் இருக்கின்றான்.